வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். பெண்களுக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு குணம் இருக்கு. என்ன, கடுகு மாதிரி ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அதை கையில் வச்சு உருட்டி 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 அழகு பார்த்து அழகு பார்த்து அது ஒரு பெரிய மலையாற வரைக்கும் விட மாட்டோம். சொல்றதுல கொஞ்சம் சந்தேகம் வரலாம் உங்களுக்கு. இந்த பிரச்சனையை விட்டுடுப்பா, இதோட முடிச்சிடலாம் அப்படின்னு யார் அட்வைஸ் பண்ணாலும் கேட்காம நம்ம பிரச்சனை அப்படிங்கிறதுனால எடுத்து தூக்கி நடப்போம். ஒரு சின்ன சம்பவம் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு 10 மாணவர்கள் சேர்ந்து அவங்களுடைய பேராசிரியரை பார்க்க போனாங்க. பேராசிரியரை பார்க்க போய் தங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனையை பற்றியும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவர் ஏதோ ஒரு தீர்வு சொல்லிட்டே வந்தார். சொல்லி சொல்லி பார்க்குறாரு, விடாம புதுது புதுதாக கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி அவங்க அவங்களுக்கான தனிப்பட்ட பிரச்சனைகளை ஒவ்வொருத்தராக சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு இடம் வந்த உடனே பேராசிரியர் என்ன பண்ணாரு, அங்கிருந்து ஒரு டம்ளர் எடுப்பா அப்படின்னு சொன்னாரு. அங்கிருந்து ஒரு கண்ணாடி கோப்பையை எடுத்து கொடுத்தாங்க. அதுல ஒரு 1/4 லிட்டர் இருக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஒரு பையன் கையில கொடுத்து இதை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொன்னார். பையன் அதை பிடிச்சிட்டு இருக்கும்போது, என்னப்பா ரொம்ப கனமா இருக்கா, தூக்க முடியலையா அப்படின்னு கேட்டாரு. இல்லை இல்லை, ரொம்ப சுலபம் தான், இதுல ஒண்ணுமே இருக்கு, இதுல என்ன கனம் இருக்கு, ஒரு 1/4 லிட்டர் அதுதான் கஷ்டமா என்ன அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, 5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சு. கையை கீழவே இருக்கக்கூடாது, பிடிச்சிட்டே இருக்கணும். இப்போ அந்த பேராசிரியர் கேட்டார், என்னப்பா ரொம்ப கனமா இருக்கா? கனம் இல்லை, ஆனால் கை வலிக்கிற மாதிரி இருக்கு. கனம் ஒன்றும் இல்லை, அதில் அதிகமாக தண்ணி ஊற்றவே இல்லை, அந்த கண்ணாடி கோப்பையினுடைய கனமும் அதிகமாகலை. சரி பிடிச்சிட்டு, அதான் நீ ஒன்றுமே பிரச்சனை இல்லைன்னு சொன்னியே, பிடிச்சிட்டு. அரை மணி நேரம் போய் 1 மணி நேரம் ஆன போது பையனுடைய கை மெதுவாக தளர ஆரம்பிச்சது. அப்போ கேட்டார் மறுபடியும், என்னப்பா தண்ணி ரொம்ப கனமாக இருக்கா? கனமா இல்லை, ஆனால் ஏன் கனம் கூடிடுச்சுன்னு தெரியல, இப்போ கை ரொம்ப வலிக்குது, என்னால் பிடிச்சிட்டே இருக்க முடியலன்னு. சிரிச்சுட்டே அந்த பேராசிரியர் சொன்னார், கீழே வைப்பா கோப்பையை அப்படின்னு. இதுதான் பிரச்சனைகளை பற்றின விஷயமும் கூட. சாதாரணமான ஒரு பிரச்சனையை 5 நிமிஷம் பேசலாம், 10 நிமிஷம் பேசலாம். அதை விட்டுட்டு அதை விடாப்புடியாக பிடிச்சிட்டு 1 நாள் 2 நாள் 3 நாள்னு தலையில தூக்கி வச்சுட்டே இருக்க போறீங்கன்னு வைங்க. நீங்கள் அதிக நேரம் அதை வச்சுட்டு இருக்க வச்சுட்டு இருக்க அந்த பிரச்சனையோட கனம் கூடிட்டே போகும், உங்களுடைய பலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு இதுதான். கடுகு மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்த மலை மாதிரி மாத்துறோம். கடுகு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை மலை மாதிரி மாற்றும் பொழுது அது மலை மாதிரி பிரம்மாண்டமாகிறதுக்கு யார் சக்தி கொடுக்குறாங்க தெரியுமா? நம்மளுடைய திறமைகள் எல்லாம் தான் உருமாறி பிரச்சனையை பூதாகாரமாக மாற்றுது. பிரச்சனையை சின்னது பண்ணணும் அப்படின்னா எப்போ அதை கீழே வைக்கணுமோ அதை கீழே வச்சே ஆகணும். கீழே வைக்கும்போது இன்னொரு சம்பவம் நடக்குது. கீழே வைக்கும்போது பிரச்சனையை மட்டுமே நீங்கள் கீழே வைக்கல, அது உங்களுடைய பிரச்சனை அப்படிங்கிற நினைப்பையும் தூக்கி கீழே வச்சிடுறீங்க.
Once you put it away from you, உங்களை விட்டு உங்க பிரச்சனையை நகர்த்திட்டீங்கன்னு வைங்க, பிரச்சனையுடைய அந்த அந்தரங்கமான வட்டத்தை விட்டு வெளியில வந்துடுவீங்க. வெளியில வந்ததுக்கப்புறம் பிரச்சனையை உங்களுடையதா பார்க்காம எல்லாருக்கும் பொதுவான பிரச்சனையா பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களால ரொம்ப அழகா அதுக்கு தீர்ப்பு சொல்ல முடியும். ரொம்ப அழகான ஒரு படம் ஒன்று வந்தது, கார்ட்டூன் மூவி ஒன்று, ஃபைண்டிங் நீமோ அப்படிங்கிற பேர்ல. அந்த படம் ஆஸ்கார் விருதுகளை கூட பெற்றது. என்ன காரணம் தெரியுமா? அதனுடைய மிக அற்புதமான திறமை, அதில் இருந்த டெக்னாலஜிக்கல் இன்புட், அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளிடலாம். அது சொல்ல வந்த கருத்து ரொம்ப அழகாக இருந்தது. என்ன, குழந்தைய வெளியிலேயே போக விடாம எப்பவும் எங்கிட்டயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தகப்பன். அந்த தகப்பன் வேற யாரும் இல்லை, ஒரு மீன். எனக்கு ஒரு மகன் இவ்வளோ அழகா வரப்போறான் அப்படின்லாம் கற்பனை பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு விபத்துனால அந்த தாய் மீனும் மற்ற குஞ்சுகளும் இறந்து போயிடும். ஒரே ஒற்றை குஞ்சு மட்டும் மிஞ்சும், அது நீமோ. யாரோடையும் விளையாட விட மாட்டாரு, யாரோடையும் போக விட மாட்டாரு, எல்லாம். ஒரு நாளைக்கு அப்பாட்ட கோவிச்சுக்கிட்டு எல்லா மீன் குஞ்சுகளோடையும் மற்ற கடல்வாழ் பிராணிகளோடையும் இந்த நீமோ போயிடுது. போன நீமோ காணாம போயிடுது. காணாம போய் கடல் கடலா தாண்டி உலகத்தினுடைய இன்னொரு எல்லையில போய் சேர்ந்துருது. ஏதோ ஒரு குட்டி பையன் பிடிச்சு ஒரு மீன் தொட்டியில அதை அடைச்சும் வச்சிடறான். அப்பா தேடி வர்றாரு. தேடி வர அப்பாவுக்கு 1500 விதமான அனுபவங்கள். மாட்டிக்கொண்ட அந்த குட்டி மீனுக்கு இன்னும் பல விதமான அனுபவங்கள். ரெண்டு பேரும் சந்திக்கும் பொழுது அப்பாவை சந்திச்சாச்சு அப்படின்னு நினைக்கும் போது அப்பா ஒரு பெரிய வலைக்குள்ள மறுபடியும் மாட்டிடுறாரு. அந்த பெரிய வலை கப்பல்ல போகக்கூடியவங்க அந்த வலையை வீசுறாங்க. எல்லா மீன்களும் மாட்டியாச்சு. இன்னும் தண்ணிக்குள்ளதான் இருக்கு வலை. ஆனாலும் வலைக்குள்ள மாட்டினோம் அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் எல்லா மீன்களும் மூச்சடைச்ச மாதிரி ஸ்தம்பிச்சு அப்படியே நின்னுடுது. அப்ப வெளியில இருக்கக்கூடிய அந்த மீன் குஞ்சான நீமோ சொல்லுது, இன்னும் தண்ணிக்குள்ளதான் இருக்கீங்க, இன்னும் ஒன்னும் உங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படலை, ஆனா வலைக்குள்ள இருக்கோங்கிற நினப்புனாலே நீங்களாம் என்ன பண்ணிட்டீங்க தெரியுமா, முயற்சி பண்றதை விட்டுட்டீங்க. இப்ப என்ன பண்ணுங்க, எல்லா மீன்களும் ஒரே உறுதியாக மனசுல எடுத்துட்டு கீழ் நோக்கி பாய ஆரம்பிங்க. இன்னும் தண்ணிக்குள்ளதான் வலை இருக்கு, கீழ் நோக்கி நீஞ்சுங்க. எல்லா மீன்களும் வெளியில இருக்கக்கூடிய உலக அனுபவம் அதிகமா கிடைச்ச இந்த குட்டி நீமோ சொல்றதை நம்பி எல்லா பெரிய மீன்களும் கீழ் நோக்கி நீஞ்ச ஆரம்பிக்கும் பொழுது மேல இருக்கக்கூடிய வலை மொத்தமாக அறுபட்டு மீன்கள்லாம் வெடிபட்டு வெளியில வரும். இந்த கதை மறுபடியும் சொல்றது ஒண்ணுதான், பிரச்சனைக்குள்ள நிக்கிற வரைக்கும் பிரச்சனை நம்மளுடையது. பிரச்சனையை நம்மளோடதா பார்க்க ஆரம்பிச்சோம்னா அது பூதாகாரமா விரிஞ்சு நம்மளால தீர்ப்பு சொல்றதுங்கிறது முடியாமையே போயிடும். பிரச்சனையை விட்டு வெளியில வாங்க. You become objective to it. எந்த ஒரு பொருள் மீதும் பயங்கரமான ஈடுபாடு இருந்தாலும் பயங்கரமான வெறுப்பு இருந்தாலும் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. கீழே விழுந்தது நம்ம குழந்தை அப்படின்னு தோணும் போது ஓடி எடுக்க கூட முடியாம ஸ்தம்பிச்சு நின்றுவோம். இதுவே அடுத்த வீட்டு குழந்தையாக இருக்குன்னு வைங்க, பாஞ்சு போய் எடுத்துருவோம் அந்த குழந்தைய. வெறுப்பும் விருப்பும் ஒரு விஷயத்தை பூரணமா பார்க்க விடாது. விலகி நின்று பாருங்களேன், உங்களால தீர்க்கமாக தெளிவாக நிரந்தரமாக பிரச்சனைகளுக்கு கண்டிப்பா தீர்வு காண முடியும்.
இந்த ஒரு சந்தோஷத்தோட, இந்த மன உறுதியோட அடுத்த நாளை எதிர்கொள்வோம், அடுத்த பிரச்சனையை ஆரோக்கியமா பார்க்கறதுக்காக. நன்றி, வணக்கம்.